உலகத்தில் என்னென்ன ஜெயங்கள் கண்டே நான் இந்நாள் வரை, ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, குழப்பங்கள் நிறைகின்றன. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சம் நல்லது என்று கண்டார். இதற்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. அது இருள் நல்லது அல்ல என்பது. ஆகவே அவ்விரண்டையும் அவர் பிரித்தார். இப்பொழுது இது தெளிவாயிருக்கிறது. வெளிச்சமும் இருளும் ஒன்றாயிருக்க முடியாது. அதற்கு தான் கேள்வி கேட்கப்பட்டது, இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் பங்குள்ளவர்களாய் எப்படி இருக்க முடியும்? அர்த்தம், வெளிச்சம் அல்லது இருள் ரெண்டிலும் ஒன்றை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? யோவான் சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாம்ச வெளிப்பாட்டை குறித்து சத்தியத்தை வெளிப்படுத்தி கொண்ட நிலைமையிலே அவர் சொல்லுகிறார், அவரில் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷர்களுக்கு ஒளியாயிருந்தது. கிறிஸ்துவானவர் தம்முடைய காரியத்தை குறித்து அழுத்தமாய் சொன்னது என்னவென்றால், நான் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறேன். அர்த்தம், யாரெல்லாம் அவர் மேல் அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வெளிச்சத்தையும் நித்திய ஆனந்தமான ஜீவியத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அநேக பேர் இருளை பிரியமாய் கண்டு அவர்கள் பாவத்திற்கும் மரணத்திற்கும் சமீபித்து போனார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் வரை நாம் இப்படி வாசிக்கிறோம். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருந்தபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்திற்கு வராதிருக்கிறான். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அப்படி செய்து மனுஷர்களை சாத்தானுடைய இருள் நிறைந்த பலத்திலிருந்து விடுதலை செய்து அவருடைய ராஜ்யத்திலே வெளிச்சமான ஜீவியத்திலே கொண்டு வருகிறார். அவர் மேல் விசுவாசம் வைத்து நீங்களும் வெளிச்சத்தின் ஜனங்களாக மாற முடியும். இன்றைக்கு நீங்கள் வெளிச்சத்தை தெரிந்து கொள்வீர்களா அல்லது இருளை தெரிந்து கொள்வீர்களா? தேவன் சரியான முடிவை எடுக்கும்படி உங்களுக்கு உதவி செய்வாராக.